நாம் இந்த சீரீஸ்ல பாத்தீங்கன்னா கர்ணநாதனின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா கரணம் அப்படிங்கிற விஷயம் காரிய சித்தியை கொடுக்கக்கூடியது. அப்ப கரணம் அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்துல காற்று தத்துவத்தின் அடிப்படையில இயங்கக்கூடியது. அப்ப கர்ணநாதனுடைய மந்திரங்களை ஃபர்ஸ்ட் நல்லா கத்துக்கணும். அதை அடிக்கடி சொல்வதன் மூலியமா நல்ல மாற்றங்கள் நடக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க தைத்துளை கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னா ஜேஷ்டா தேவிக்குன்னு ஒரு தனி மந்திரம் இருக்கு, அல்லது சுக்கிரனுடைய மந்திரமான மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லலாம். ஸோ மகாலட்சுமி சம்பந்தமான ஸ்ரீ சூக்தம் வந்து படிக்கலாம் அல்லது கேட்கலாம். இப்படி கேட்டுட்டே இருக்கும்போது உங்க கரணம் வந்து இயங்கும். ஸோ இப்போ அதனோட அடிப்படை தத்துவத்தின் மூலமாக இதை நம்ம இயக்க வேண்டும். இந்த மாதிரியான சூட்சமங்களை நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிளாஸாக சொல்லிக் கொடுக்க போறேன். கர்ணநாதன் சம்பந்தமான வகுப்பு மிக ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்பு வந்து இந்த ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறேன். தினமும் மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். அனைவரும் கலந்து கொள்ளலாம். பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. சீக்கிரமா முன்பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.